அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
என்னை பின்பற்றி வா. ஆண்டவரே, உம் அழைப்பு, விருப்பம் வருகிற நேரம் என்பது எண்ணி பார்க்க இயலாதது. எல்லோரையும் பார்த்து இதை நீர் சொல்வதில்லை. நீர் மனம் விரும்புகிற நபர்களை பார்த்து உமது பணிக்கு ஏற்புடையவர்களா என்ற நிலையை பார்த்து நீர் அழைப்பை கொடுக்கின்றீர். லேவி பதவி, பட்டம், காசு, பணம், அந்தஸ்து, அதிகாரம், ஒரு மேன்மையான வாழ்வு, சுகமான சௌரியமான வாழ்வு. என்னை கூப்பிடுவது யார்? என்ன வேலை? இவர் எப்படி நம்புவது? என்ன வேலை செய்ய சொல்லுவார்? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? என் குடும்பம்? எந்த சிந்தனையும் லேவிக்கு ஏற்படவில்லை. இதே சுகமான சௌரியமான வாழ்வு கிடைக்குமா? இவரே ஊர் ஊராய் நடந்துதான் செல்கிறார். இவர் வீடு எங்கே? இவர் எங்கே தங்கியிருக்கிறார் என்று தெரியாது. எதிர்கால பாதுகாப்பு என்ன என்று தெரியாது என்ற எந்த ஒரு எண்ணமும் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. லேவி அழைத்தவரில் நம்பிக்கை கொண்டார். அழைத்தவரின் வாழ்க்கையில் அவருடைய வார்த்தையில் தன்னை அர்ப்பணித்தார். எழுந்தார், இணைந்து கொண்டார். இயேசுவே, உம்மீது கண்களை பதிய வைத்து உமது பின் சென்றார். ஆண்டவரே, நாங்களும் உம்மீது கண்களை பெய்து பதிய வைத்து நம்பிக்கையோடு உம்மை பின்தொடர அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.